அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ கேளுங்க.
திராவிடம் நல்லது. திராவிடம் என்றால் ஒண்ணுதான். நிறைய அறிவுஜீவிகள் நிறைய
அதாவது திராவிடம் நல்லதான் இப்படி சொல்கிறவர் யார் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா ரெட்டிகார். ரெட்டிகார் அப்படி தானே சொல்லுவார். ஏப்பா ரெட்டி, ஆதவ் அர்ஜுனா ரெட்டி, அப்போது திராவிடம் நல்லது, தமிழர்கள் வந்து திராவிடம் கெட்டது அப்படின்னு சொல்லி சீமான் சொன்னால் உனக்கு பிரிவினைவாதத்தானே தெரியும்.
பேசுவாங்க. நானும் நிறைய படிச்சுட்டேன்.
இவர் அப்படியே நிறையா படித்து அறுத்து தள்ளிட்டாராமா. திராவிடம்னா நல்லதான், நிறைய சில அறிவுஜீவிகள்லாம் சொல்லுவாங்க அப்படிங்கிறாரு.
எல்லோரும் சமன் சொல்றதான் திராவிடம்,
அப்படியே இவர் பெரிய என்னமோ பெரிய சாதிச்சு அப்படியே அறுத்து தள்ளின மாதிரி ஏதோ இந்தியா சுடுதலைக்காக போராடி கழட்டிட்டாரு, தமிழ் தேசியம் பேசி அப்படியே கழட்டிட்டாரு, அப்படியே எல்லா மக்களுக்கும் அப்படியே இது பண்ணிட்டாரு, அறிவுஜீவிகள் வந்து பேசுகிற மாதிரி அப்படியே இவர் படித்து கிழிச்சு மேதாவி இவர் படித்து சொல்கிறாராம் திராவிடம் அப்படின்னா அப்படியே எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லி. அப்படியே அவர் அட்டிடியூடு பார்க்கணும். பணக்கார திமிரில் ஒருத்தன் பணக்கார வெறியில் வந்து பேசுவான்ல, எந்த கஷ்டமும் கவலையுமே அவன் சின்ன வயசுலேருந்து அனுபவிச்சிருக்க மாட்டான், அந்த பணக்கார திமிரில் பேசுவான்ல, அவன் வந்து பேசுகிற மாதிரி இருக்குது. திராவிடம் அப்படின்னு அப்படியே எல்லாரும் சமம் அப்படிங்கிறது. இவங்க சாதி ஒழிப்பு மத ஒழிப்பு எதுக்கு பேசுகிறாங்க இப்போ அப்பட்டமாக தெரியுதா? இதுக்கு தான். திராவிடம் அப்படின்னா என்ன? தமிழர் அல்லாதவர் வந்து வசதியாக வாழ்கிறதுக்கு உருவாக்கி கொண்ட ஒரு தத்துவம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏதோ ஒரு கர்மம் அப்படின்னு சொல்லி தான் அண்ணன் சீமான் வந்து சொல்கிறாரு. இப்போ இந்த ஆள் வந்து என்ன சொல்கிறான், திராவிடம்னா நல்லது, திராவிடம்னா அனைவரும் சமம். சில அறிவுஜீவிகள் வந்து இதை வந்து கொஸ்டின் பண்ணுறாங்க, திராவிடம் என்னன்னு.
ஒண்ணு கிடையாது. எல்லோரும் சமன் சொல்றதான் திராவிடம், வேற ஒண்ணு கிடையாது.
அந்த பாடி எல்லாரும் சமம்னு சொல்கிறதா இன்னும் லாங்குவேஜ். தமிழர்கள் அப்படின்னு சொன்னால் தமிழர்கள் நாங்கள் இருக்கோம், இது தமிழ்நாடு, தமிழர் தான் தமிழில் ஆளணும் அப்படிங்கும்போது திராவிடம்னு கொண்டு வந்து எல்லா நாட்டுக்காரனும் இங்கே வந்து ஆளலாம் அப்படின்னா நாங்கள் என்ன நாக்க வலிச்சுக்கிட்டு போகிறதா? நீங்கள் வருவீங்க, எங்களை வந்து ஆண்டுக்கிட்டே இருப்பீங்க, நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கதா? ஏன்டா தமிழ் தமிழ் தேசியம்னு பேசினா உங்களுக்கே எரியுது மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனா ரெட்டிகாரோ அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அதான் வந்து முக்கியம். இதில் என்ன, நம்ம தலைவர் இருக்கார்ல, அவரே வந்து சொல்லிட்டார், தமிழ் தேசியம்னா எல்லாரும் சமம்னு சொல்லி தலைவரே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி. தலைவர் தமிழ் தேசியம்னா எல்லாரும் இது என்ன சொல்கிறது, எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லி திராவிடன்னு சொல்லலையே, தமிழ் தேசியத்தில் எல்லாரும் சமம்னு சொல்கிறாரு. இப்போ எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியவாதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் தமிழர், நீ கன்னடா, நீ மலையாளி, எல்லாமே சமம் தான், நம்மளுக்குள்ளே எந்த இதுவும் கிடையாது. ஆனால் வந்து உன் மாநில உரிமை உனக்கு, என் மாநில உரிமை எனக்கு அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு இது இருக்குல்ல, காவேரியில் அவன் தண்ணி தர மாட்டான், முல்லை பெரியாரில் இவன் தண்ணி தர மாட்டான். சரி ரெட்டிகாரு, இதே வார்த்தையை நீங்கள் போய் உங்கள் ஆந்திராவில் பேசிட்டு வாங்களேன், அங்கே பேச மாட்டாங்க. இவங்க எல்லாருமே என்னென்னா திருட்டு போயிருங்க. இந்த குரூப் எல்லாம் சேர்ந்துட்டு அண்ணன் சீமானை தான் டார்கெட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட கட்சி ஆரம்பிச்சுட்டு வர்றால தான் இந்த விஜய் அப்படிங்கிற ஒரு நபர். இவன் ஏதோ மன்னராட்சி, திமுக மன்னராட்சி நடக்குது அப்படின்னு சொல்லி பேசுனா நம்ம ஆளுக்கு வேறு இடையில வந்து இவனுக்கு ஃபயர் விட்றாங்க. ஏயா அது அவன் பணக்கார திமிரில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மெல்லாம் பாருங்கள் ஓட்டாண்டியாக உட்காந்துருக்காங்க தமிழர்கள், அவ்வளோதான். அவங்கெல்லாம் பணக்கார திமிரில் வந்துட்டு அப்படி பேசுவாங்க. தமிழ்நாட்டை தமிழ் ஆள முடியலையே, தமிழ்நாட்டை தமிழ் ஆடினா காவேரியில் தண்ணி கிடைக்குமே, முல்லை பெரியாரில் தண்ணி கிடைக்குமே, ஏன் இவன் ஆண்டா வரும் தண்ணி தானாக வரும், அதான் பிரச்சனை. அதை நம்ம பேசினா தமிழர்களோட முன்னுரிமைக்காக பேசினா இங்கே.
தமிழர் இல்லை அப்படின்னு இங்கே பல பட்ட பிரச்சனை இருக்குது. இருந்தால் வேறு மாதிரி இருக்கும். எப்படி வந்து ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு வந்து அவர் எப்படி அந்த இதை முன்னேற்றுறாரு, அதெல்லாம் இருக்குல்ல. அதனால் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம்ல. அந்த தலைவரே என்னால் சமன்ட்டார். அப்புறம் என்னன்னா அங்கே நடந்த துன்பத்துக்கு நீ குரல் கொடுத்தியா? ஆதவ் அர்ஜுன் அங்கே ஒரு துன்பம் நடந்துச்சுல, 2 லட்சம் பேர் வந்து இறந்தாங்கல்ல. அப்போ நீ என்ன பண்ணுறது? திராவிட தானே ஒத்து கொடுத்துருந்த, திராவிட தானே ஸ்ட்ராட்டஜியா திமுகவுக்கு, அதானே வந்து ஒத்து போயிட்டு இருந்தேன். நீ எல்லாம் வந்துட்டு ஒரு அரசியல்வாதின்னு சொல்லி உன்னை கூட்டு வச்சுக்கிட்டு பேச விட்றாய பாருங்க. அப்படியே ஒரு பெரிய அப்படியே ஒரு பேசி விட்டார். அப்படியே அண்ணன் சீமான் பேசுகிறது அப்படியே காப்பி அடித்து பேசிட்டு இப்போ வந்து திராவிடம் அப்படி என்றால் அது வந்து அனைவரும் சமம், சில அறிவுஜீவிகள் அதை தவறு என்கிறார்கள். திராவிடம்னா என்னன்னு கேட்குறாங்க. திராவிடம் அப்படின்னா தமிழர் இல்லாதவன் 100 தடவை சொல்லியாச்சு, அப்புறம் என்னன்னு கேட்குறாங்க. திராவிடம் நல்லது, வச்சு வச்சு சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.